இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள். The voice of God, தெய்வத்தின் குரல் ஒலியை நாம் கேட்க இருக்கிறோம். அந்த குரல் ஒலி நமக்கு ஆசீர்வாதத்தின் குரல் ஒலி. தூய ஆவியில் கடந்து வரலாம். The Holy Spirit of Jesus. திருப்பாடல் திருப்பாடல் எழுபத்தி எட்டிலே இருபத்தி மூன்றாவது தெய்வீக திருவசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார். திருப்பாடல் எழுபத்தி எட்டிலே இருபத்தி மூன்றாவது வசனத்தை தூய ஆவியானவர் காண்பிக்கிறார்.
மேலேயுள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார், விண்ணகத்தின் கதவுகளை திறந்து விட்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்கள். மேலே உள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார். வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார். விண்ணக கதவுகளை திறந்து விட்டார். விண்ணக கதவுகள். என் அன்பானவர்களே, எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் விண்ணக தந்தையிடம் இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தின் கதவு திறக்கப்படுகிற பொழுது, அந்த விண்ணக கதவு திறக்கிற பொழுது அந்த ஆசீர்வாதம் மழை போல நமக்கு கடந்து வரும். இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே எல்லாம் தடைகள் தடைகள் என்று இருக்கலாம். ஆண்டவர் தடைகளை நீக்கி விண்ணக கதவையே திறக்கிறார் என்றால் சாதாரணமான தடைகள் நீங்காதா? நீங்கிவிடும். பிரியமானவர்களே, இந்த தெய்வீக திருவுளத்தை வாசிக்கிற பொழுது அவருடைய வல்லமையும் கிருபையும் நாம் உணர முடியும். அவர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார் என்று அறிந்து உணர்ந்து கொள்ள முடியும். திரு திருத்தூதர் பணியிலே பார்க்கிற பொழுது, திருத்தூதர் பணியிலே பன்னெண்டாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை பார்க்கிற பொழுது புனித பேதுருவை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கும். புனித பேதுருவை அடை சிறையில் அடைக்கிறார்கள், உட்சிறையில் அடைக்கிறார்கள். அவர் மிகுந்த வேதனை விட்டு அங்கே அவர் படுத்து அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வருகிற பொழுது வானதூதர் வந்து அந்த கதவை திறந்து அவரை வெளியே கொண்டு வருவதை நீ பார்க்க முடியும்.
அந்த காவலர் வந்து ஐயோ எங்கே போயிட்டான்னு பார்த்துருந்தாங்க. சிறை கூடத்தின் அந்த கதவுகள் திறந்து அவர் எங்கே இருக்குது, ஆனால் பேதுரு பாட்டு எழுந்து போயிட்டே இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி நடக்கணும். நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு ஏதோ யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, தங்கி போட்டாங்க, அவர் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. இல்லை, ஆண்டவர் வல்லவர், நல்லவர், அற்புதர், அதிசயமானவர். இந்த கருத்தோடு கூட நான் பேதுருவர் மாத்திரமல்ல, புனித பவுலடிகளையும் பார்க்கிற பொழுது எபேசிய அந்த திருத்தூதர் பணியிலே பதினாறாம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனத்தை பார்க்கணும் பொழுது புனித பவுலையும் சீலாவையும் திருத்தூதர் பணியிலே பதினாறுல இருபத்தி ஆறு என்று இருபத்தி அதில் பார்க்கிற பொழுது புனித பவுலையும் சீலாவையும் நற்செய்தி அறிவித்துக்காக அவங்கள பாருங்க, நற்செய்தி அறிவித்துக்காக அவங்கள அடித்து கையிலும் காலிலும் விலங்கு போட்டு உட்சிறையில் அடைக்கிறாங்க, உட்சிறையில் அடைக்கிறார்கள். அவர்கள் நள்ளிரவு வேளையிலே பாடி ஆண்டவரை துதிக்கிறார்கள். அங்கு மற்றவர் கைதிலெல்லாம் பார்க்கிறாங்க, என்ன இது, ரத்தம் ஒழுகிட்டு இருக்குது, கையில் விலங்கு காலில் விலங்கு, இப்படிக்கும் இவ்வளவு நேரத்துக்கு பாட்டு பாடுறாங்கன்னு. அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிற பொழுது, ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கிற பொழுது மற்றெல்லாம் பார்க்குறாங்க. அவர் பார்க்கிற பொழுது சிறை கூட்டமே அதிர்கிறது, கையிலிருந்த விலங்கெல்லாம் கலந்து விழுகிறது, மற்றவர்கள் விலங்கும் கலந்து விழுகிறது, கேட்கிறவங்களுக்கு சிறை கூடத்தின் கதை விழுகுது. ஆ, நினைத்து பார்க்கணும். என் அன்பானவர்களை, உங்களுக்கு நம்முக்காக கடவுள் தடைகளை நீக்கி விரித்து போடுகிறார். ஆசீர்வாதத்தின் கதவுகள் திறக்கிறது, ஆசீர்வாதத்தின் கதவுகள் நமக்கு திறக்கப்படுகிறது. அன்றைக்கு பேதுருடைய சிறையிலிருந்து எப்படி கொண்டு வந்தாரோ அப்படி உங்களை கொண்டு வருவார். பவுலையும் சீலாவையும் எப்படி கொண்டு வந்தாரோ, எப்படி அங்கே அதிசயாரோ அதே போல உங்களுக்கு செய்வார். இது ஒவ்வொன்றும் சொல்லுகிற பொழுது திருப்பாடலிலே திருப்பாடல் நூற்றி ஏழுல பதினாறாம் வசனம் கூட அப்படி சொல்லப்பட்டிருக்கும். வெண்கல கதவுகளையும் அவர் தகர்த்து விட்டார். வெண்கல கதவுகளை அவர் தகர்த்து விட்டார், இரும்பு தாழ்பாட்களை அவர் முறித்து போட்டார் சொல்லப்பட்டிருக்கும். ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனம் படிக்கிற பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கும், அதில் சொல்லப்பட்டிருக்கிற அவர் தானே கருவூலங்களில் இருந்து எல்லா தடைகளையும் உடைத்து போட்டு உங்களுக்காக உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து தருவார். தடைகளை நீக்கி போட்டு உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த கருவூலத்தில் வைத்திருக்கிற அது தருவார். அன்பான சகோதரமே, அருமை ஆண்டவர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, ஏதோ விலங்கிடப்பட்டிருக்க ஆசீர்வாதம் இல்லை என்று கொண்டு கொண்டிருக்கிறாயா? தடைகளெல்லாம் நீக்கி போடுவேன், ஆசீர்வாதத்தை உனக்கு தருவேன், அதை நீ காண்பாய். நீ காண்பதோடு மட்டுமல்ல, மற்றவர்களும் காணும்படியாக நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒப்புக்கொடுக்கலாம், ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளெல்லாம் நீர் பார்த்திருக்கிறீர் அப்பா.
ஆண்டவரே,
மனிதன முகத்தை பார்க்கிறான் ஆண்டவரே, உள்ளத்தின் எண்ணங்களை சிந்தனையை ஆய்ந்தறிகிறார் பார்க்கிறோம். உமக்கு மறைவாய் இருப்பது ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. என் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, என் குடும்ப வாழ்க்கையிலே இருக்கிற ஒவ்வொரு தடைகளையும் நீர் பார்க்கிறீர் ஆண்டவரே. ஆசீர்வாதம் எதெல்லாம் தடையாக இருக்கிறது அதெல்லாம் நீர் அறிகிறீர் ஆண்டவரே.
அறிகிறீர் ஆண்டவரே.
இந்த நாளிலே இந்த வார்த்தையை எங்களுக்கு தந்து என்னை உறுதிப்படுத்துவதற்காக, திடப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர்.
இதோ தடையெல்லாம் நீக்கி போடுகிற என் தயாபரரை கடந்து செயல்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம்.
ம் நன்றி செலுத்துகிறோம். ஒப்பு கொடுக்கிறோம்.
எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். தடைகளை நீக்கி போட்டு வழிநடத்த போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.
ஆமென், ஆமென்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.